புளியோதரை வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் வந்து முழு உளுந்து, அரை டீஸ்பூன் நல்ல மிளகு, 1 டீஸ்பூன் வந்து முழு மல்லி. இதை சேர்த்து ஒரு 10 செகண்ட் ஃபஸ்ட்டு வறுத்துடலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து 1 டீஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கணும். கருப்பு எள்ளு நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. எள்ளு போட்டு அந்த எள்ளு லைட்டாக பொரிஞ்சு வரும்போது இதில் ஒரு 6 காஞ்ச மிளகாவையும் சேர்த்து ஒரு 10 செகண்ட் வறுத்துடலாம். அதுக்கப்புறம் இதை நம்ம தனியாக எடுத்து ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி தனியாக வச்சிடலாம். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் சூடாகட்டு, சூடானோடனே வேர்க்கடலை உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை போட்டு லைட்டாக அந்த கலர் மாறி வரும்போது அதில் வந்து 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். ஒரு 3/4 டீஸ்பூன் இஞ்சி சின்னதாக வெட்டினது, ஒரு 3/4 டீஸ்பூன் கடுகு, இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு இதில் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் சின்னதாக வெட்டினது, பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 இல்லைன்னா 4 நீளமாக வெட்டினது, ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு எலுமிச்சை அளவு புளியை வந்து நல்லா ஊற வச்சு அந்த புளி கரைசலை ஊற்றிடலாம். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, கல் உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் சேர்க்கும் போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். வெல்லம் சேர்த்து இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் இந்த மேலே அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அடுப்பு ஆஃப் ஆக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். இதை ஆறட்டு ஏற்கனவே வந்து 1/4 கிலோ அரிசியில் வந்து உதிரி உதிரியாக சாதம் வடித்து வச்சுருந்தேன். அதை நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறின சாதத்தில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பொடி பொடிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பொடி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம புளிக்கரைசலை ஊற்றி அதையும் நல்லா கலந்து விட்டுறணும். எல்லா இடமும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா புளியோதரை வந்து ரெடி ஆகிட்டுது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாதம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம் இதை.